வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு துவதாம்சம் Part-2. அதாவது நாம் முன்பு பார்த்தோமல்லவா, சதுர்த்தாம்சத்தில் ஒரு குழந்தையின் லக்னம் அங்கு விழுந்தால் என்ன பலன் தரும் என்று. அதே மாதிரி துவதாம்சத்திலும் அந்த லக்னமானது துவதாம்சத்தார் சூரியனுடைய வீடு சிம்மத்தில் இருந்தால் புகழ், பெருமை, skill, government job, sports, disease இவை உண்டாகும். அடுத்தது அது சந்திரனின் துவதாம்சத்தில் இருந்தால் அவர் ஆச்சாரமாக எப்போதும் கிளீன் ட்ரெஸ், கிளீன் நீட்னஸாக இருப்பார். அவர் சந்தோஷமாக இருப்பார். இன்பம், பேச்சில் ஒரு கவர்ச்சி இருக்கும், அழகு ஆகியவற்றை அந்த சந்திரன் தந்து விடுகின்றது. நல்ல வகையான உணவையும் அவர் சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அவருக்கு உயர்தரமான உணவு சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த சந்திரன் அளித்து விடுகின்றது. அடுத்தது ஒருவருடைய அந்த துவதாம்ச லக்னம் செவ்வாய் வீட்டில் இருந்தால் அவர் எப்போதும் டென்ஷனாக கடுகடுப்பாக இருப்பார். கோபம், போதை வஸ்துக்களில் பிரியம், கோபமான வார்த்தை, கொஞ்சம் தயங்கி தயங்கி பேசுவார். நம்ம எது சொன்னாலும் அதை உல்ட்டா பண்ணி தான் பேசுவார் அவர். ஆக உங்களுக்கு அந்த மாதிரி குணத்தை கொடுத்து விடும். அதுவே ஒரு புதனின் துவதாம்சத்தில் இருந்தால் புகழ், கீர்த்தி, அறிவு, ஒரு டாக்ட்ஃபுல்லாக ஒன்று ஒன்றே செய்யறது, நல்லா குட் கேரக்டர், சாப்பாட்டில் விருப்பம். புதன் என்பது புளிக்கு அதிபதி. ஆக புளிப்பு சுவையை அவர் அதிகம் உண்ணுவார். விளையாடல், புதன் விளையாடலுக்கும் உண்டு. ஆக விளையாட்டில் அதிக ஆர்வம் இருக்கும். இனிமையான பேச்சை புதன் தரும். கணிதத்தில் ஒரு புலமையும் கொடுத்துவிடும். அடுத்தது அதே ஒரு லக்னம் குருவின் துவதாம்சத்தில் இருந்து அந்த குழந்தை பிறக்க நேர்ந்தால் அது ஒரு லீடர், ஒரு கேப்டன், அதே மாதிரி ஒரு நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பிறருக்கு வழிகாட்டியாக இருப்பது, ஆன்மீக தலைவராக இருந்தாலும் இருக்கலாம், ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கலாம், ஒரு எஜுகேஷன் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கலாம். நன்க விவேகம், சுகம், ஈகை குணம், புனிதமான உள்ளம், குலப்பெருமையை காப்பார், நல்லா வெல்த்தியாக இருப்பார். ஆக ஒரு நல்ல குணம் உள்ள ஒரு மனிதனை அது பிறப்பிக்கின்றது. அதுவே அது ஒரு சுக்கிரனுடைய தேவதாம்சத்தில் இருந்தால் அவர் கலையான முகம் அமையும், ஆச்சாரம், செல்வம், வழக்காடுவதில் பிரியம். ஏன் என்று சொல்கின்ற வழக்காடுதல் என்று வருகிறது என்றால் துலாத்தில், துலாம் வீடு, அதில் குரு, அது 10ஆம் இடமாக வந்தால் அவங்க லாயராக இருப்பாங்க ஜென்ரலாகவே. ஏன் அவங்க வந்து வாதிடுறாங்க அப்படின்னும் போது செவ்வாய் இருக்கிறது அல்லவா, செவ்வாய் செவ்வாயும் ராகுவும் கேட்கவே வேண்டாம் உங்களுக்கு. செவ்வாய் என்பது ஸ்பீடு, ராகு என்பது உங்களுக்கு தெரியும், எதையும் அது மிகைப்படுத்தும். அதில் போதாக்குறைக்கு குரு. ஆக சொல்வார்கள் இல்லையா, இருமடங்கு மும்மடங்கு நான்மடங்குன்னு. அந்த மாதிரி செவ்வாயே ஸ்பீடு, ராகு போகும்போது அது கிரகங்களில் வலியது, அதிக ஸ்பீடு. அடுத்தது குருவும் சேருது. ஆக என்ன ஆகும், வாதிடும் பொழுது டக்கு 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 டக்குன்னு ஒரு சரளமாக பாயிண்ட் எடுத்து விடுவார். அதனால தான் அவங்க அந்த வழக்காடுதல் என்று ஒரு வார்த்தையை அங்கே உபயோகிப்பார்கள். ஆக என்ன குரு அதில் வந்து தராசு படம் போட்டிருப்பாங்க. ஆக உங்களுக்கு அந்த ஒரு அமைப்பை இது கொடுத்து விடுகின்றது. அடுத்தது சனியின் Dhuvadhamsam. சனியின் துவதாம்சத்தில் அந்த லக்னமானது வீழுமே ஆனால் அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஒரு பொருள்களை விரைவில் அடைவதில் ஒரு தயக்கத்தை கொடுக்கும். பிறருக்கு சேவகம் செய்யும் ஒரு சேவை மனப்பான்மையை உண்டு பண்ணிவிடும். ஒரு லீடராக்கும், மக்கள் நாயகனாக்கும், இவ்வளவுத்தையும் அந்த சனி தரும். அப்போ அந்த சனியும் அதில் இருக்கும் கிரகமும் நன்கு அமைந்து விட்டால் அவர் ஒரு லீடர். நீங்கள் நிறைய லீடரோட ஜாதகத்தெல்லாம் பார்த்தா சனி வந்து நல்லா அமைஞ்சிருக்கும். நவாம்சத்துலையும் சரி, ஒன்றும் உச்சமாக இருக்கும், மேக்சிமம் உச்சமாக இருக்கும். அடுத்தது சிம்மமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், மிதுனமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மூணும் ரிலேட் ஆகும்போது அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. இப்போ கடகலக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகலக்கணத்தில் இதுக்கு முன்பும் நிறைய ஆண்டு ஒரு மந்திரி இருந்திருக்கிறார், இன்னொருவர் முயற்சிக்கிறார். ஆக உங்களுக்கு இதெல்லாம் வந்து போய்கிட்டே இருக்கும். கடகம் என்பது என்ன? கடகராசியில் உள்ளது என்ன என்று சொன்னால் குரு, சனி, புதன் நட்சத்திரம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஒரு பிஸ்னஸ்க்கு, பிஸ்னஸ் டாக்டிஸ்க்கு புதன் தேவை, அதுக்கு ஜனங்க சப்போர்ட் தேவை, மக்கள் நாயகன் சனி. அடுத்தது குரு, ஃபைனான்ஸ், ஒரு ஆலோசனை, ஒரு முடிவெடுப்பது தீர்க்கமாக, இரண்டையும் எடை போட்டு எது சரியானது எது சரியில்லை. சிலர் ஜாதகத்தில் பார்த்தால் பெரிய பிஸ்னஸ்மேன் ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலை நாட்டு சிஸ்டப்படி குருவுக்கு சனி 180 degree, they will take risk. அப்போ யுரேனஸ் இப்படி இந்த சனி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்குன்னா, இவர்கள் ஒரு முதலீட்டை சரியான நேரத்தில் சரியான வேளையில் பயன்படுத்துவார்கள். ஒரு முதலீடு செய்யும் பொழுது அதிக கவனம் செலுத்துவார்கள். அடுத்தது அந்த முதலீட்டை எப்படி கையாள்வது என்பதில் இவர் நிபுணராக இருப்பார்கள். இது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நமக்கு வந்து இது வந்து நம்மளுது வந்து அதை வேத இது என்னன்னா ஜென்ரலாக எடுத்துக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி சனின்னா தொழிலுக்குடைய இல்லை காரகரங்களை வைத்து எடுக்கும்போதோ இல்லை நாடி ஜோதிட பலன் பார்க்கும்போதோ இது ஒத்துப்போகும். ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு இப்படி எடுத்துக்கோமே, ஒழுங்குமுறை விற்பனை கூடம், அதில் ஒருத்தர் சூப்பர்வைசராக இருக்கிறார் என்று பார்த்தால் அது நீங்கள் எந்த புத்தகத்தை போனாலும் நாடியிலேருந்து எங்கே போனாலும் அது மேலாளர்ன்றது குரு வச்சு சொல்லிடுறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இதை பக்காவாக அழகாக சொல்கிறது என்னென்னா, ஒழுங்குமுறை விற்பனை கிடையாது சூப்பர்வைசராக இருப்பார் என்று யுரேனஸை வைத்து சொல்கிறார்கள். அப்போ எந்த அளவு அவங்க நம்மளை விட ஒரு மேம்பட்டு படித்து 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 ஓயாமல் அதில் அவங்க நாட்டத்தை வச்சு அவங்க போடுறது ஒரு புக்குமே பயங்கரமாக இருக்கும். அந்த அளவு டீப் அனாலிசிஸ். நிறைய பெண்கள் அங்கே வெளிநாட்டில் வந்து இந்த குழந்தைக்கு டெஸ்ட் பேபின்னு சொல்கிறார்கள் இல்லையா, அதை 400 கேஸு ஸ்டடி பண்ணி அந்த லேடி அவங்க லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரீட்மெண்ட்டு வந்து 1 இயர் பிஃபோர் தர வேண்டிய நெசசிட்டி இல்லை, அந்த சார்ட்டை பார்த்துட்டு குழந்தை எப்போ பிறக்கணும்னு தெரிஞ்சால் 1 மந்த் பிஃபோர் கொடுத்தாலே போதும் அந்த ட்ரீட்மெண்ட் அந்த லேடிக்குன்னு அவங்க ரிசர்ச் பண்ணி வாங்கிட்டாங்க, PhD வாங்கியாச்சு அவங்க. ஸோ அப்போ அவங்க எந்த அளவு நம்மளை விட அவங்க அதில் அதிக கவனம் செலுத்தியிருக்காங்க. நாம் இன்னமும் லேகிங் பிஹைண்ட், இன்னும் பின்ன. அதாவது நாடி ஜோதிடம் கன்னிமரா ஹோட்டலில் அவங்க சொன்னது என்னென்னா, ஓரியண்டல் லைப்ரரி செக்ஷன் இருக்குது, அங்கே போனால் ஆதிகால நாடி நூல்களெல்லாம் இருக்கின்றது, யார் வேணாலும் போகலாம், அதில் மெம்பர்ஷிப்பாகி படிக்கலாம்னு சொல்கிறார்கள். அவர்கள் கடந்த ஒரு அரை நூற்றாண்டாக அவர்கள் அரை நூற்றாண்டுக்கு மேலாக அவர்கள் யூஸ் பண்ணின மெட்டீரியல்ஸ் ஒன்லி 20% தான் என்று சொல்கிறார்கள். இன்னும் 80% அன்யூஸ்ட். ஆனால் அவர்கள் அதை யூஸ் பண்ணுகிறார்கள். வந்து அவங்க ஆர்வம் மிகுதியால் அவங்க நம்மகிட்ட தெரிஞ்சுக்கணும்னு அவங்க புக்கெல்லாம் போடுறதெல்லாம் 4000 5000 இருக்குது, கலர் கலராக அவங்க கிரேக்க ஜோதிடம் மாதிரி ரொம்ப சிம்பிளாக போட்டுடுறாங்க. அவங்களே ஜோசியம் பார்க்குறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புக்கில் சந்திரன் மனோகாரகன், சந்திரன் துலாத்தில், துலாம் சுக்கிரன் வீடு, பிஸ்னஸ் மைண்ட். ஸோ சந்திரன் அங்கிருந்தால் அவருக்கு பிஸ்னஸ் மைண்ட் இருக்கும் என்று இப்படி நீங்கள் step by step, Japanese method, step by step தான் நீங்கள் போகணும், அப்படி தான் கணிக்கணுன்றாங்க. அதுக்கு தான் நான் உங்களிடம் பல முறை சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வந்து இந்த அடிப்படை ஸ்ட்ரக்சரை சிதைக்காமல் பலன் பாருங்கள். இப்போ எப்படி சொன்னோம், அந்த சந்திரன் துலாம் இதை சேம். அதே மாதிரி Dhuvadhamsam வரும்போது செலவு, பயணம், வியாதி, அதை அந்த ஆங்கிளில் பார்க்கணும். அவங்க பெற்றோர்னு போட்டிருக்காங்க, அது சூரிய நிலையை வைத்து சொல்லுது. சூரியன் இந்த இடத்துல இருந்தாலும் முன்பே சொன்னேன், சூரியன் சப்போஸ் இப்போ இதில் இருந்ததுன்னு வைங்க, மகரம் கும்பத்தில் ஆற்றுவது அடிமை தொழில் நாடி போல் சொல்லிவிடலாம், அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும். அதே சூரியன் புதன் வீட்டில் இருந்தால், அதாவது கன்னி வீட்டில் இருந்தால் அரசு துறையில் கணக்கர். இது அடிப்படை பேசிக். இது போய் மிதுனத்தில் இருந்தால் மீடியா.
அப்போ கவர்மெண்ட் மீடியா, ரேடியோ ஸ்டேஷன், அப்படி இந்த மாதிரி ஒரு டைப்பில் அந்த மாதிரி புதன் ரிலேட்டட் ஆகும்போது சூரியன் ரிலேட்டட் ஆகும், அந்த மாதிரி ஜாப். ஆக நீங்கள் பலன் பார்க்கும் பொழுது எப்போதுமே இந்த பேசிக்கை வந்து செதறாமல் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தான் நம்பர் 1 ஜோதிடர் உங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து அவங்க ஆங்கிளில் பார்ப்பாங்க. எப்படி அந்த காலத்தில் சித்தர்களெல்லாம் அவங்களுக்கு மைண்டுக்கு அதை நாஸ்டாலஜியா ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு அமெரிக்கன் ரிசர்ச்சில் சொல்லுவாங்க. அவர்கள் மூளையில் உதித்ததை அவர்கள் எழுதி வைத்து போய்விட்டார்கள். அப்போ ஒன்று ஒன்றும் வித்தியாசப்படும். சுகர் நாடிக்கும் வித்தியாசப்படும், இன்னொரு நாடிக்கும் வித்தியாசப்படும், இன்னொரு ஜோசி புக்குக்கும் வித்தியாசப்படும். ஒவ்வொரு சிஸ்டம் வரும்போது நிறைய வித்தியாசப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஞாபக சக்தி குருவை சொல்லுவாங்க, சில பேர் சந்திரனை சொல்லுவாங்க, இப்படி அதை பாட்டு போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சந்திரன் வந்து கிராஸ்பிங் பவர், அதுக்கிட்ட ஒன்றும் கிடையாது. பட் அது கிராஸ்ப் பண்ணுறது ஃபுல்லாக கிராஸ்ப் பண்ணிடுதா, அப்போ கிராஸ்பிங் பவர் அதிகமாக இருக்குது. அப்போ பொதுவாக என்ன சொல்லுவார்கள், அது வசீகரிக்கும் தன்மை என்று அப்படி அதை வந்து இன்டர்பிரேட் பண்ணுறது. ஸோ ஆக்சுவலி அது கிராஸ்ப் the power. அதே மாதிரி ராகு கேது என்ன சொல்லுவாங்க, கிரகணம் அது மறைத்து விடும், எல்லாம் உண்மை. நம்ம இந்த ராகு கேது என்று வரும்போது அது வரலாறு படிக்கும்போது நம்ம அது என்னென்னு நம்ம இப்போ புதனுக்கு எப்படி பார்த்தோம், அது மாதிரி குருவுக்கு பார்த்தோம். அப்போ அந்த ராகு கேது வரும்போது எப்படி அந்த டிசைன் உருவாக்கப்பட்டது, எப்படி இருந்தது என்று ஆன்மீகத்தில் அவர் ஒரு எழுதினார், ஒரு அமெரிக்கன் ரைட்டர், இப்படி தான் போடணும்னு. ஸோ ஆனால் அப்படி அந்த மாதிரி பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆக துவதாம்ச சக்கரத்தில் சூரியன் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ இருந்தால் அவர் அரசர் வீட்டில் இருப்பார் என்று ஒரு பதில். அதாவது என்ன, கவர்மெண்ட் ரிலேட்டட் ஆஃபீஸர் விட்டு ஒரு ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், இல்லை அங்கே போக.